இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவரும் நடிகருமான மன்சூர் அலிகான் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலரிடமும் வேலூர் மாவட்ட ஆட்சியருமான சுப்புலட்சுமியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். வேட்புமனு இன்று தொடங்கியுள்ள நிலையில் வேலூரில் முதல் ஆளாக நடிகர் மன்சூர் அலிகான் வேட்புமனு தாக்கல் செய்தார். வேட்புமனுவின் போது சுயேட்சையாக போட்டியிடுபவர்களுக்கு வேட்பாளரே சின்னங்கள் தேர்வு செய்வார்கள். அதன்படி மன்சூர் அலிகான் வேட்பு மனுவின் போது தனக்கு நூற்று எழுபத்தாறாவது சின்னமான லாரியும் தொன்னூற்று ஓராவது சின்னமான பலாப்பழம், ஒன்பதாவது சின்னமான கிரிக்கெட் பேட் ஆகிய மூன்று சின்னங்களை தேர்வு செய்துள்ளார். தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னதாகவே நடிகர் மன்சூர் அலிகான் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பிரச்சாரத்தை துவங்கினார். பிரச்சாரத்தின் போது கிரிக்கெட் விளையாடுவது, வாக்கிங் போவது, கறிக்கடைகளுக்கு சென்று கறி வெட்டுவது என தன் பாணியில் பிரச்சாரத்தை தொடங்கிய அவர் அதிக அளவில் இஸ்லாமிய மக்களை ஈர்க்கும் வகையில் பிரச்சாரம் செய்து வந்தார். இந்த நிலையில் இன்று மதியம் சுமார் ஒன்று முப்பது மணியளவில் நடிகர் மன்சூர் அலிகான் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மன்சூர் அலிகான் பேட்டியின் போது வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல் என பாட்டு பாடினார். பத்து ஆண்டுகள் ஆண்ட பிரதமரே ஓட்டுக்காக குனிஞ்சி குனிஞ்சி ஓட்டு கேட்கிறார், நானெல்லாம் எம்மாத்திரம். பிரதமர் மோடியே ஓட்டுக்காக பிச்சை எடுத்து வருகிறார், நானும் ஓட்டு கேட்டு பிச்சை எடுக்க வேண்டும். இங்கு பல பேர் ஓட்டு பிச்சை எடுத்துதான் முதல்வர்களாக ஆகியிருக்கிறார்கள். இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி சார்பில் சுயேட்சையாக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்துள்ளேன். பலாப்பழத்தை சின்னமாக கேட்டுள்ளேன். பலாப்பழ சின்னம் கிடைத்தால் அதை தலையில் தூக்கி வைத்து கொண்டு வீடு வீடாக சென்று அம்மா ஓட்டு போடுங்கம்மா என ஓட்டு கேட்க வேண்டும். பலாப்பழம், கிரிக்கெட் பேட், லாரி ஆகிய மூன்று சின்னத்தை கேட்டுள்ளேன்.
வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். சரிதான் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், வெறும் கூச்சல். வீட்டுக்கு வீடு ஓட்டு வாங்கிய பதவிக்கு வருவது எதிர் நீச்சல். போதும் ஐயா, இது ஒரு எதிர் நீச்சல். மனு தாக்கல் பண்ணிட்டே வந்திருக்கேன், அவ்வளோதான், வேற சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
அவ்வளோதான் ஐயா, போய் சாப்பிடுங்க, வீட்டில் டைம் ஆயிடுச்சு.
உங்க கட்சி சார்பில் போட்டு வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்கீங்களா எப்படி சார்?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. இந்திய ஜனநாயக புலிகள் அது இப்போ சுயேட்சையாக தான் கருதப்படும். ஏன்னா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அது என்ன ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, பொதுக்குழு நடத்தணும், செயற்குழு நடத்தணும்.
இப்போ நாங்க போடுறதெல்லாம் சுயேட்சை வேட்பாளர்னு போடுவா சார், இல்ல இந்திய ஜனநாயக?
உங்களுக்கு எப்படி போகணுமோ போடுங்க. இந்திய ஜனநாயக புலிகள் என்னுடைய இயக்கம், அதன் சார்பாக அது ஏன்னா இந்திய தேசிய அளவுக்கானது, அது பதிவு செய்யப்பட்டுருச்சு. அது ஒப்புதலுக்கு வந்து ரெண்டு மூணு மாதம் ஆகும். மன்சூர் அலிகான் நான் நிற்கிறேன், சுயேட்சைன்னு நீங்கள் போடலாம், தப்பே இல்லை.
எந்த சின்னம் சார் கேட்குறீங்க?
தனி ஒருவன். சின்ன பலாப்பழம் கேட்டிருக்கேன், பேட் கேட்டிருக்கேன், கிரிக்கெட் பேட், அடுத்து லாரி, மூணில் ஏதாவது ஒன்று கேட்டிருக்கேன். லாரி லாரி லாரிக்கு தூய தமிழில் என்னங்க பேர் பொருள் பேர் லாரிக்கு? சரக்கு உந்து. எப்பா சரக்கு உந்துன்னா அந்த உந்தை எடுப்பா. கனரக வாகனம் லாரி, சரக்கு உந்து, சரக்கு உந்தி. சரிங்க போங்க.
வெற்றி வாய்ப்பு எப்படி எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
காவல் அதிகாரிகளுக்கு அதெல்லாம் வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்கு, நல்லாவே இருக்கு.
வெற்றி வாய்ப்பு எப்படி?
போய் போராடணும் இல்லையா? இனிமேல் சிம்பலை கொண்டு போகணும், மக்கள்கிட்ட போராடணும். ஆமாம்,
பிரச்சாரத்துல எப்படி வாக்கு சேகரிப்பார்? என்ன?
பிரச்சாரத்துலேருந்து வெயிலில் வண்டியை கட்டிக்கிட்டு போய் பலாப்பழம் கிடச்சா பலாப்பழத்தை தலையில் வச்சுட்டு போய் அம்மா ஓட்டு போடுங்கம்மா பலாப்பழத்துக்குன்னு ஓட்டு பிச்சை எடுக்கணும். சரியா? அப்படி ஓட்டு பிச்சை எடுத்து தான் எல்லாம் போய் முதல்வராயிருக்காங்க, பிரதமராயிருக்காங்க.
ஒருவேளை நீங்க கேட்ட சரக்கு வந்து கிடைச்சா சார்?
இவ்வளவு பிரதமரே வந்து எங்கள் நாட்டில் குனிஞ்சு குனிஞ்சு ஓட்டு பிச்சை கேட்டுட்டு இருக்காரு. பத்து வருஷம் ஆண்டு கேட்டுட்டு இருக்காரு. நான்லாம் ஏமாத்துறேன் ஐயா. ஆ வாங்க வாங்க, போயிட்டு வாங்க.
சார், தமிழகத்தில் முப்பது தொகுதி முப்பத்தி மூணு தொகுதி இருக்குது. வேலூர் தொகுதி தேர்ந்தெடுக்க காரணம்?
ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இங்கே சுற்றி மலைகள் இருக்கு இல்லையா, பச்சை பச்சைன்னு ஆக்கலான்னு வந்திருக்கேன். ஆமாம், நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.